ஒரு வரலாற்று செய்தி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போரிலே எதிரியோடு மூர்க்கமாக போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா போரிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போர் செய்யக்கூடிய சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள், அதன் மூலமாக போரிலே கலந்து உயிர் நீத்து ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடையே, அந்த இஹ்லாசிய தன்மையோடையே போர் செய்தவர்கள், உள்ளே நுழைந்தவர்கள். அப்படியாக போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடுமையான ஒரு நேரத்தில் மிக மிக மூர்க்கமான அந்த போரினுடைய இடைவெளியில் எதிரியை கீழே வீழ்த்தியவராக, அவனுடைய நெஞ்சின் மீது தன் பாதத்தை வைத்தவராக, தனது வாளை எதிரியினுடைய கழுத்துக்கு நேராக வெட்டக்கூடிய ஜஸ்ட் செகண்ட், அந்த மிகச்சிறிய இடைவெளி, அந்த நேர வினாடி இடைவெளியில் அந்த எதிரி என்ன செய்து விடுகின்றான்? அலி ரலியல்லாஹுடைய முகத்திலே துப்பி விடுகின்றான். துப்பிடுறான். அது அப்படித்தானே, ஏதாவது கோபம் வரக்கூடிய நேரத்தில் சற்றென்று தோன்றிய அடிப்படையில் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய முகத்திலே துப்பி விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ், பாருங்கள், அவ்வளவு மூர்க்கமாக, வேகமாக, கோபமாக மார்க்கத்தின் எதிரியை வெட்டுவதற்காக ஓங்கிய அந்த கையை பின்னுக்கு இழுத்து விடுகின்றார் அலி ரலியல்லாஹு அன்ஹு. எதிரியே ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய அளவிற்கு அவனுக்கே பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம், என்ன இது? அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே அவர் வெட்டாமல் நின்ற பொழுது, தன் காலை அவன் மார்பின் மீது இருந்து எடுத்த பொழுது, கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட பொழுது எதிரி கேட்கின்றான், அலியே, இவ்வளவு மூர்க்கமாக என்னை வெட்டுவதற்கு வந்த நீங்கள் சற்றென்று, அவனை துப்புனது கூட ஞாபகமே இல்லை, அந்த கோணத்திலும் அவன் கேட்கவும் இல்லை. கேட்கின்றான், என்ன இது அலி, ஏன் என்னை வெட்டாமல் விட்டீர்கள்? அலி ரலியல்லாஹு சொன்ன அந்த செய்திதான் சகோதரர்களே, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை எப்படி ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்திலே புலப்பட வேண்டும் என்பதற்குண்டான மிகச்சிறந்த முன்மாதிரியை பெற்ற மனிதர்கள் நான். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அதுவரை நீ என் முகத்தில் துப்புகின்ற வரை நீ மார்க்கத்தின் எதிரி, அல்லாஹ்வுடைய எதிரி என்ற ஒரே காரணத்திற்காக, ஒற்றை காரணத்திற்காக தான் உன்னிடம் சண்டை போட்டேன், உன்னை தாக்கினேன், உன்னை வெட்டும் வந்தேன். எப்பொழுது எனது முகத்தில் நீ துப்பி விட்டாயோ, வரலாறு பேசக்கூடாது. அலி அவருடைய முகத்திலே எதிரி துப்பியதின் காரணமாக அலி எதிரியை வெட்டி விட்டார் என்று ஒரு மோசமான வரலாறு என் மீது பதிவு செய்யக்கூடாது. இதுதான் அல்வலா வல்பரா. இவ்வளவு பேணுதல் இருக்கும் சகோதரர்கள்.